பிள்ளை கூட்டங்களை பார்க்கையிலே, பிஞ்சு மொழிகளை கேட்கையிலே, நல்லவரெல்லாம் நலம் பெறுவார் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. இவர் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என்று ஆசை துடிக்கிறது, என்று ஆசை துடிக்கிறது.
இதோ பொன்மனச் செம்மல், மக்கள் நாயகன், மக்களின் தலைவன், புரட்சித் தலைவன் என்றெல்லாம் அழைக்கப்பட்ட எம்ஜி ராமச்சந்திரன் வருகிறார், வருகிறார், வருகிறார். மக்கள்தான் என் உயிர் மூச்சு, மக்கள்தான் என் ரத்தத்தின் ரத்தங்கள்.
என்ன கொடுமை, நான் கனவுதான் காண்கிறேனா? என் தலைவர் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் பொழுது அவரை பார்க்க முடியவில்லையே. இது கனவாக இருந்தாலும் அந்த ஆண்டவனுக்கு நான் நன்றி சொல்லித்தான் ஆக வேண்டும். கடவுளே, என் ஆசை நிறைவேறணும். உன்னை நான் வணங்குறேன். என் தலைவர் எம்ஜிஆரை வணங்குறேன். எம்ஜிஆர் பாட்டு நான் ஒன்று கட்டாயம் பாடணும். அதுக்கு என் தலைவர் அனுமதி கொடுக்க வேணும். கொடுப்பாருன்னு நம்புகிறேன்.
நல்ல ஆளுப்பா நீ. நான் பாடின பாட்டை இப்போ நீ பாட போகிற. வேடிக்கையாக இருக்கு, சந்தோஷம். இப்போ நீ பாடி நான் கேட்பேன்னு நினைக்கும்போது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. பாடு, நான் கேட்குறேன்.
புத்தன், இயேசு, காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா, ஏழை நமக்காக. கங்கை, யமுனை, காவிரி, வைகை ஓடுவதெதற்காக? நாளும் உழைத்து தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. கேள்விக்குறி போல் உடம்பு வளைந்து உழைப்பது எதற்காக? மானம் ஒன்றே பெரிதென எண்ணி பிழைக்கும் நமக்காக. நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு, இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோர்க்கும் உண்டு. உண்மை என்பது என்றும் உள்ளது தெய்வத்தின் மொழியாகும். நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை மொழியாகும்.
பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொள்வதில்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொள்வதில்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. மனம் என்ற கோயில் திறக்கின்ற நேரம் அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். அழுதவர் சிரிப்பதும் சிரிப்பவர் அழுவதும் விதி வழி வந்ததில்லை. ஒருவருக்கென்றே உள்ளதையெல்லாம் இறைவன் தந்ததில்லை. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழை நமக்காக. தலைவரே, நல்லா பாடியிருக்கனா?